Bakthi Dream Makers Entertainment channel பக்தர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் சாரா ஃப்ரம் sara tarot. நான் ஒரு tarot reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் இன்னைக்கு பார்க்க போறோம்னா, தைப்பூசத்துக்கான முருகர் மெசேஜஸ். ஸோ தைப்பூசத்துக்கு முருகர் உங்களுக்கு என்ன விதமான மெசேஜ் அண்ட் அட்வைஸ் வந்து த்ரூ அவுட் டேரோ கார்ட்ஸ் மூலயமா கொடுக்குறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது எப்படி பார்க்க போறோம்னா, நீங்க முருகரை மனசுல நினைச்சிட்டு முருகரை வேண்டிக்கிட்டு டீப் பிரெத் எடுத்து அமைதியா கான்சியஸா ஒரு இங்க இருக்கிற ஒரு மூணு பாருங்க. ஸோ இது வந்து பைல் ஒன், இது பைல் டூ, இது பைல் த்ரீ. ஸோ இந்த மூணு பைல்ல உங்களுக்கு எந்த பைல் பிடிச்சிருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது சில பேர் நம்பராகவும் சூஸ் பண்ணலாம், இந்த பொருளாகவும் நீங்க சூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி சூஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட பைலுக்கான ரீடிங் வந்து நான் எல்லா பைலுக்கான ரீடிங்கும் இங்க கொடுக்குறேன், முருகர் மெசேஜும் கொடுக்குறேன். ஸோ உங்க பைலுக்கு என்ன முருகர் மெசேஜ் வந்திருக்கு அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஓம் முருகா இல்ல சரவண பவ அப்படின்னு ஏதாவது ஒரு முருகன் ஸ்லோகத்தை கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த ஸ்லோகனையாவது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு டூ செகண்ட்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க, பைல் செலெக்ஷன் வந்து பாருங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் முருகன் மெசேஜ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். இப்போ இங்க மூணு பொருள் உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மூணு பொருள்ல எந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பைல் நம்பர் ஒன், இந்த பொருளை சூஸ் பண்ணவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நான் இப்போ உங்களுக்கு கார்ட்ஸ் வந்து காட்டுறேன். Number thirty, step into the spotlight. So number twenty seven, regain your focus.
Forty three, your vibration is rising. இப்போ பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்கு அப்படின்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு முருகர் ஒரு மெசேஜோட தான் வந்திருக்காரு அப்படின்றாரு. ஸோ என்ன அந்த மெசேஜ்னா, உங்களுக்கு இருக்கிற அறிவை, உங்களுக்கு இருக்கிற ஞானத்தை அதை மத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அது உங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்காம, உங்களோட மட்டும் பூட்டி வச்சுக்காம, அந்த அறிவு அந்த ஞானத்தை நீங்க மத்தவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும். அது எதுல வேணாலும் இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல்லையா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய ஜாப்லயா இருக்கட்டும், படிப்புலயா இருக்கட்டும், இல்ல பர்சனல் லைஃப்லயா இருக்கட்டும், உங்களுக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை மத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணும் போது இன்னும் அதிகப்படியான ஞானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதிகப்படியான ஒரு என்லைட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது ஆக்சுவலி முருகர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜா கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இங்க கன்வே ஆகுது. அண்ட் நிறைய விஷயங்கள் உங்களோட லைஃப்ல நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுது. உங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் இருக்கு. நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணவங்களுக்கு லைக் இந்த கலசத்தை சூஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இது இதை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்கனாலே உங்களோட மைண்ட் செட் இதை வந்து குறிக்குது. உங்களுடைய கோல் எல்லாமே ஒரு கோபுரத்தினுடைய உச்சியில தான் இருக்கு. ஒரு பெரிய அளவுல கோல் செட்டிங் நீங்க வச்சிருக்கீங்க, சரிங்களா? ஸோ அந்த கோல் செட்டிங்ஸ்க்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் லைஃப்ல வந்துகிட்டே இருக்கு. ஸோ அது வர்றதுனால அந்த கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியாம போகுது, இல்ல அதுக்கான ப்ராசஸ்லயே வந்து டிலே ஆகுது, அதை வந்து ஸ்டாப் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இனிமே அதை ஸ்டாப் ஆகாம அந்த கோல்ஸை வந்து நீங்க தொடர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கடந்து போய் அதை சக்சஸ் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும்னா நீங்க ஏதாவது உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தையோ, இல்ல உங்க முருகர் தான் உங்களுக்கு மனசு மனசுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வம்னாலும் ஸோ அவரை இனிமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எப்பெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறீங்களோ, எப்பெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுதோ நீங்க போகக்கூடிய பாதையில, அப்பெல்லாம் நீங்க அவரை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பெல்லாம் அவரை மனதார கூப்பிடுங்க, ஆஹ் அவரை ப்ரேயர் பண்ணுங்க, கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இது முருகர்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை யாரை வேணாலும் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணும் போது எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதையும் தாண்டி உங்களால உங்களுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்ண நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக முடியும் அப்படின்றதையும் முருகர் மெசேஜை கன்வே பண்றாரு. அண்ட் உங்களுக்கு நிறைய ஒரு ஸ்பிரிச்சுவல் குரோத் வந்து டே பை டே வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இப்பவும் நீங்க வந்து இன்னும் அதுல இன்னும் வளரணும் அப்படின்னா முருகரை வந்து வழிபடுங்க. அண்ட் முருகரை வந்து ஒரு கடவுளா பார்க்காம ஒரு ஆன்மீக குருவா பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ முருகருடைய புராணங்களே நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எஸ்பெஷலி இந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆகிற டைம்ல எல்லாம் ஸோ அந்த மாதிரியான புராணங்கள், அந்த மாதிரியான கதைகள் அதெல்லாம் படிக்கும் போது உங்களோட ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வந்து இன்னும் டெவலப் ஆகும். ஸோ இப்போ இது கரெக்டான ஒரு பெஸ்டான டைம் உங்களோட ஸ்பிரிச்சுவல் க்ரோத் டெவலப் ஆகிறதுக்கு அப்படின்றத முருகர் வந்து கன்வே பண்றாரு. ஆஹ் ஸோ அப்படி நீங்க ஃபாலோ பண்ணும் போது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க படிக்கும் போதோ கேட்கும் போதோ உங்களோட எனர்ஜி ஃப்ரீக் வந்து இன்னும் அதிகமாகும், இன்னும் அந்த வைப்ரேஷன் அதிகமாகும். ஸோ உங்களால ஆஹ் இன்னும் அந்த இறைநிலைய பெரிய அளவுல அடைய முடியும். அப்படி அடையும் போது உங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல டெவலப் ஆகும். ஸோ மிகப்பெரிய அளவுல நீங்க நினைக்கிற சக்சஸ், நீங்க எதிர்பார்க்கிற சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பா முருகருடைய ஆஹ் அருளும் ஆசையும் நீங்க எதிர்பார்க்கிற எல்லா விஷயத்துலயும் உங்களுக்கு கிடைக்கும். பிளெஸிங்ஸ் இருக்கு அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு கெ- கொடுக்கக்கூடிய இந்த தைப்பூசத்துக்கான ஒரு மெசேஜா இன்னைக்கு வந்து இருக்கு. ஃபார் பைல் நம்பர் இந்த ஒன்னை சூஸ் பண்ணவங்க. ஸோ இப்போ நீங்க இந்த மெசேஜை பார்த்துருக்கீங்க, உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி ஓம் முருகா, ஓம் சரவண பவன் சொல்லி டைப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஸ்லோகனையாவது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த அட்வைஸை, இந்த மெசேஜை எடுத்துட்டு நீங்க உங்களோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஆஹ் இடத்துக்கு வரணும், சக்சஸ் பண்ணணும். ஸோ முருகருடைய ஆசிகள் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். பைல் நம்பர் டூ, இந்த பொருளை சூஸ் பண்ணவங்களுக்கு முருகர் வந்து என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கார்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். Number five, be honest with yourself. Number twenty three, pray from the heart. Number forty, you are ready for more. உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாருன்னா, உங்களுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க அப்படின்றாரு. Which means வந்து நீங்க மத்தவங்களுக்கு நேர்மையா இருக்கணும், மத்தவங்களுக்கு ஹானஸ்டா இருக்கணும், என் ஃபேமிலிக்கு ஹானஸ்டா இருக்கணும், என்னுடைய பாஸ்க்கு ஹானஸ்டா இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹானஸ்டா இருக்கணும். அந்த மாதிரி நினைச்சு நினைச்சு உங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து உள்ளுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆஹ் உங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு நீங்க வந்து டிஸ்ஹானஸ்டா தான் என்னைக்குமே இருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய ஃபீலிங்ஸை மறைச்சுதான் மத்தவங்களுக்கு ஹானஸ்டா இருக்கிற ஒரு நிலைமை ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க, இனிமேலாவது நீங்க அதை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து முருகர் உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ உண்மை என்னவோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க பாருங்க. அதை மத்தவங்களுக்காக கூட வந்து நீங்க மாத்தி ப்ரொஜெக்ட் பண்ண தேவையில்லை. ஸோ உண்மை எப்பவுமே நீங்க உங்களுக்கு ஹானஸ்டா இருக்கணும், அதுதான் வந்து என்னைக்குமே ஒரு நல்ல விதமா இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கு நீங்க ஹானஸ்டா இருக்கிறது அது எங்கேயுமே வந்து எப்ப இருந்தாலும் அது வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனைக்குரிய ஒன்னாதான் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுலயும் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்காது. ஸோ முருகர் உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து கன்வே பண்ணணும்னு இருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு ஹானஸ்டா இருங்க, உங்களோட ஃபீலிங்ஸ்க்கு ஹானஸ்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் எப்போ ப்ரே பண்ணாலும் நீங்க மனதார ப்ரே பண்ணாலே போதும், உங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே வந்து கிளியர் ஆகும். அண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு மிராக்கல்ஸ், ஒரு அற்புதங்கள்லாம் நட நடத்தி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி முருகர் கன்வே பண்றாரு. இது என்னன்னா, நீங்க மனதார வந்து ப்ரே பண்ண மாட்டீங்களோ அப்படின்ற மாதிரி, அந்த டைம் எனக்கு இது கிடைக்கணும் முருகா, எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு போயிடுறீங்க. ஸோ மனதார வந்து அந்த ப்ரேயர் இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறவங்க நீங்க கண்டிப்பா இதை உங்களால உணர முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்னு என்னன்னா, நீங்க மிகப்பெரிய அளவுல பூஜைகளோ மிகப்பெரிய அளவுல விரதங்களோ உங்களை வருத்திக்கிற மாதிரியான விஷயங்களோ பண்ணிதான் முருகருடைய பிளெஸிங்ஸ் வந்து பெறணும்னு இல்லை. மனதார முருகான்னு கூப்பிட்டு நீங்க ப்ரேயர் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும், பிளெஸிங்ஸும் கிடைக்கும். ஸோ இதுக்காக உங்களை நீங்க எதுவும் வந்து கஷ்டப்படுத்திக்கவோ வருத்திக்கவோ இல்ல அது நடக்கல டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்படவோ வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் உங்களுக்கு மெசேஜ் கன்வே பண்றாரு. அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு இருக்கு. அண்ட் முருகருடைய பிளெஸிங்ஸும் வந்து உங்க மூதாதையர் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும் என்னைக்குமே. ஸோ அதனால மனசு நிறைஞ்சு நீங்க ப்ரேயர் பண்றது மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ஒரு நல்லது கொடுக்கும் அப்படின்றது முருகர் மெசேஜை கன்வே பண்றாங்க. அண்ட் உங்களுடைய கரியர்லயும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சரி, நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு அளவுக்கு போகிறதுக்கான பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கு. டே பை டே, நாளுக்கு நாள் உங்களுடைய ஒர்க் ஆனது, ப்ரொஃபஷனல் லைஃப் ஆனது க்ரோ ஆயிட்டு தான் இருக்கு. அண்ட் அது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிளசன்டபிளா மாறிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த டைம்ல நீங்க அது குறித்து ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது ஒரு நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா இந்த டைம் அதுக்கான பர்ஃபெக்டான டைம். ஸோ எஸ்பெஷலி நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து ஃபாரின் ஜாப்க்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஒரு பெஸ்ட் டைம் இது. அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கும் போது இன்னும் அது நல்ல சக்சஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய பர்சனல் கரியர் லைஃப் ஆனது டே பை டே வளர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க அதை நோட்டீஸ் பண்றீங்களோ இல்லையோ தெரியல, பட் முருகர் இந்த மெசேஜ் மூலியமா உங்களுக்கு வந்து அதை கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க வந்து அதுல என்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா இந்த டைம் கொண்டு வரலாம், சக்சஸ் ஆகும் அப்படின்றதான் முருகர் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஸோ பைல் நம்பர் டூ, இந்த முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைசஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்றத நீங்க உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஓம் முருகா, ஓம் சரவணபவ ஏதாவது கம் டைப் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய ஃபீட்பேக்ஸை தாராளமா கமெண்ட்ல சொல்லலாம். அண்ட் இந்த ஒரு முருகர் மெசேஜை அட்வைஸை நீங்க உங்களுடைய லைஃப்ல எடுத்துக்கிட்டு நீங்க இன்னும் நல்லா ஆஹ் பெருசா வளர்றதுக்கு என்னோட விஷஸும் ப்ரேயர்ஸும் எப்பவுமே இருக்கும். பைல் நம்பர் த்ரீ, இந்த பொருளை சூஸ் பண்ண உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான கார்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். Number forty two, your prayers are being answered. So number twelve, embrace your life purpose. So number fifteen, increase your knowledge. So pile number three, உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, ஆஹ் நீங்க இது வரைக்கும் முருகர் கிட்ட ப்ரே பண்ணியிருப்பீங்க, எஸ்பெஷலி இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க, ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இந்த தைப்பூசத்துக்கும் விரதம் நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? ஸோ முருகர் உங்களுக்கு வந்து ஒரு பிளெஸிங்கோட ஒரு விஷயம் கன்வே பண்றாரு. உங்களுடைய ப்ரேயர்ஸ்க்கு வந்து பதில் கிடைக்க போகுது, உங்களுடைய ப்ரேயர்ஸ் வந்து அக்செப்டட், ஆஹ் உங்களுடைய பிளஸ் உங்களுக்கு வந்து அவர் பிளெஸிங் கொடுக்குறேன் அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷனே ஃபர்ஸ்டே உங்களுக்கு வந்து கொடுத்துடுறாரு. அண்ட் அது எப்படி அந்த பிளெஸிங் உங்களுக்கு கிடைக்கும்னா, நீங்க எதிர்பார்க்காத அளவுல அந்த பிளெஸிங் இருக்க போகுது அப்படின்றாரு. நீங்க ஒண்ணு நினைச்சு ப்ரேயர் பண்ணிருக்கீங்க, விரதம் இருந்திருக்கீங்க, ஆனா அதை நீங்க எதிர்பார்க்காத மாதிரி அந்த விஷயத்துக்கான அவுட்கம்ஸும் சக்சஸும் பிளெஸிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கான ப்ரேயர்ஸ்க்கான ஆன்சர் வந்து கிடைக்க போகுது. அண்ட் சில பேருக்கு லைஃப்ல என்ன பண்றது, என்ன சூஸ் பண்றது, ஆஹ் முருகா என்ன என்ன எனக்கு என்ன என்ன பண்றதுனே தெரியலையே, நான் லைஃப்ல எதை நோக்கி போயிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ண போறேன், எனக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லு அப்படின்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? சோ அதுக்கும் கூடிய சீக்கிரத்துல பதில் கிடைக்க போகுது அப்படின்னு முருகர் உங்களுக்கு வந்து கன்வே பண்றாரு. அண்ட் நீங்க இப்ப என்ன பண்ணணும், இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பிளெஸிங்ஸ் வந்து கிடைக்க போகுது, அது அன்எக்ஸ்பெக்டடா பெரிய அளவுல கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டாரு. சோ இப்போ நீங்க என்ன பண்ணணும் சொல்றாருன்னா, நீங்க இப்போ இருக்கக்கூடிய லைஃப, இப்ப ப்ரெசன்ட் டைம சந்தோஷமா ஆஹ் டிவைன் டைமிங்கோட சந்தோஷமா வந்து கொண்டு போகணும் அப்படின்றாரு. அது எப்படி சந்தோஷமா கொண்டு போகணும்? நாலு பேரை கூட சேர்த்து வச்சுக்கலாமா, இல்ல வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா, இல்ல ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகலாமா, லைக் அந்த மாதிரின்னு கிடையாது. நீங்க இருக்கிற இடத்துலயே உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறது மூலியமா சந்தோஷமா வச்சுக்கலாம். அண்ட் எல்லா ஜீவராசிகள் கிட்டையும் ஒரு அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பை உள்வாங்குங்க. நீங்க அந்த ஜீவராசிகளுக்கு அன்பு கொடுங்க. உங்களுடைய வீட்டுல வளர்க்குற பெட்ஸா இருக்கட்டும், மத்த ஜீவராசியா இருக்கட்டும், அந்த அன்பு கொடுக்கறது மூலியமா உங்க லைஃப் கண்டிப்பா ஒரு என்ஜாய்ஃபுல்லா மாறும், ஜாய்ஃபுல்லா மாறும், சந்தோஷமா மாறும். அதை நீங்க இப்ப ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு வந்து ஆஹ் மெசேஜா கன்வே பண்றாரு. இது ஸ்ட்ராங்கான ஒரு நீங்க அட்வைஸாவும் எடுத்துக்கலாம், நீங்க இதை மெசேஜாவும் எடுத்துக்கலாம். அண்ட் உங்களோட நாலேஜை வந்து வளர்த்துக்கணும்னு சொல்றாரு. இப்போ வந்து நீங்க நான் ஒரு பெரிய பொசிஷனுக்கு போகணும், நான் பெரிய அளவுல அச்சீவ் பண்ணணும், நான் இல்ல என் ஃபேமிலிலே நான் ஒரு பெரிய ஃபேமிலி உமனா மாறணும் அப்படின்னு கூட இரு உங்களுக்கு வந்து ஆசைகள் இருக்கலாம். ஆஹ் அதுக்காக கூட நீங்க முருகர்கிட்ட கேட்டிருக்கலாம். பட் அதுக்கெல்லாம் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாத்துக்குமே ஒரு தகுதியை வளர்த்துக்கணும் இல்லையா? அந்த தகுதியை நம்ம எப்படி வளர்த்துக்க முடியும்? அதுக்கான நாலேஜ் வர வரதான் அதுக்கான தகுதியை வளர்த்துக்க முடியும். ஸோ அந்த நாலேஜை முதல்ல வளர்த்துக்க பாருங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா கூட ஸோ கட்டுறது கைமண் அளவு அந்த ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு இன்னும் அதை எப்படி வந்து ஷைன் பண்ணலாம், இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம், இன்னும் எப்படி தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க எதுல அச்சீவ் பண்ண ஆசைப்படுறீங்களோ அதுக்கான நாலேஜை நீங்க வளர்த்துக்கணும். அண்ட் நீங்க வந்து இருக்கிற பொசிஷன்ல சந்தோஷமா இருக்கணும். மற்ற ஜீவராசிகளோட சந்தோஷமா இருந்து உங்க வாழ்க்கையை லீட் பண்ணாலே இந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு பல மடங்கு நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பெருசா கிடைக்கும். உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அண்ட் உங்களுடைய ஆஹ் வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்றது மெசேஜா இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான மெசேஜா முருகர் வந்து உங்களுக்கு கன்வே பண்றாரு. Okay, so pile number three, கண்டிப்பா நீங்க இப்ப பார்க்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்ணுல இருந்து தண்ணீர், ஆனந்த கண்ணீர்லாம் கண்டிப்பா வந்திருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஒரு ஃபீலோட ஓம் முருகா, ஓம் சரவண பவன்னு கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த முருகர் மெசேஜ் அட்வைஸ் எடுத்துட்டு உங்களோட லைஃப்ல மிகப்பெரிய அளவுல சக்சஸ் ஆகுங்க. ஸோ நானும் அதுக்காக முயற்சி பண்றேன், வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.